முருகா. ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே வணக்கம். நான் பல ஆண்டுகள் பேசியிருக்கிறேன். இப்போது என்ன பேசுகிறான்னு கேட்டாங்க. இப்போ அகத்திய சன்மார்க்க சங்கம் என்ன பேசுன்னு கேட்டேன். அகத்திய சன்மார்க்க சங்கம் என்ன செய்துன்னு கேட்டால் அநியாயம். பேசுகிறத எல்லா சங்கமும் பேசிக்கிட்டே இருக்கிறான், பேசிக்கிட்டே இருக்கான், தொடர்ந்து பேசுகிறான். ஆனால் என்ன செஞ்சான்னு கேட்டான். ஆனால் செய்ய காத்திருக்கு சங்கம். எப்படி செய்து? முருகப்பெருமான், அருணகிரிநாதன், திருமதேவன், அகத்தீசன், ராமலிங்க சாமிகள், மாணிக்க வாசகன், புச்சட்ட மகர்ஷி போன்ற ஞானிகள் துணையோடு செய்வோம். செய்வோம், செய்து கொண்டே இருப்போம். அற்புதம் செய்ய போகிறோம். அற்புதம் சரி, அற்புதம்னா இந்த சங்கம் பொருள்பட்டில்லாத சங்கம், தன்னை நாட்டுக்கு அர்ப்பணிக்கிற சங்கம். இந்த சங்கம் உலக மக்களுக்கு நன்மை செய்ய போகுது. என்ன அற்புதம், என்ன அந்த சங்கம் போல உண்மைதான். முருகப்பெருமான் தலைமை தாங்க போகிறான். அவன் ஆசியால் இந்த நாட்டுக்கு நன்மை நடக்கப் போகுது. என்னையா அவனா ஏ எதுக்கே மனித வர்க்கமே இல்லையா இருக்குது. ஆனால் பசி அறியாதவன் இருக்கிறான். இப்பொழுது ஒருவனை பார்க்கும் போதே பசியோடு இருக்கானா, அவன்கிட்ட என்ன குறை என்று அறியாத மக்கள் ஆட்சி செய்கிறார்கள். இல்லை, வரான் முருகப்பெருமான். ஒருவனை பார்க்கும் போதே இவன் பசியோடு இருக்கிறான், விதைத்து என்ன இருக்குது என்று அவனுக்கு தெரியும். அவனுக்கு அவன் வர்றான், உலக மக்கள் காப்பாற்று. அது அகத்திய சன்மார்க்க சங்க தொண்டர்கள் தான் செய்ய போகிறார். இதை சூடி இருக்க ஆதாரம் இருக்குது. வருகாத்தை செய்வோம், செய்ய போகிறார்கள் தொண்டர்கள். ஆகவே பேசுவதால் என்ன பயன்? செயல்தான் முக்கியம்னா. அது என்ன செய்யலாம்? தன்னை அர்ப்பணிக்க அர்ப்பணிக்கக்கூடிய செயல். ஒரு சொன்னார் ரங்கநாதன், வந்த பொருளால் நாட்டுக்கு வீசி, நானாக வீசினா, முருகன் தான் வீசினான். அவன் தான் என்னை பிறப்பிச்சான், உலக மக்களை தொண்டு செய்ய போடான்னா. அவன் தான் என் வாசி நடத்தி கொடுத்தான். வாசி நடத்தி கொடுத்தோம்னா உள்ளே இருக்கான் அவன், உள்ளே இருந்தால் செஞ்சிக்கிட்டு இருக்கான். ஆகவே இந்த சங்கம் நம்புங்கள், உலக மக்களே நம்புங்கள். இந்த சங்கம் தான் உலக மக்கள் நன்மை செய்ய போகுது. இல்லையா? ஆற்றல் பொருந்திய சங்கம்.